அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாரீ. அது என்ன சாரீ நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஃபுல்லாகவே காதி காட்டன் சாரீ தான். இது வந்து காதி சாரீ. ரொம்ப நல்லாயிருக்கும் கட்டிக்கிறதுக்கு. ரொம்ப சாஃப்டாக அண்ட் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறதும் நார்மலாக கஞ்சி போட்டு அயன் பண்ணி வச்சுக்கணும். இதில் கலர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கலர், நிறைய நிறைய கலர் கிடைக்கிது. வைப்ரண்ட் கலர்லேருந்து டார்க் கலர் எல்லாமே கிடைக்கிறது. இதுக்கு கூட வந்து ரன்னிங் ப்ளவுஸும் இருக்கும். அதோடு சேர்த்து கலம்காரி ப்ளவுஸும் கொடுத்துருக்கோம். இதுக்கு சேர்த்து தான் உங்களுக்கு ரேட்டு. இந்த சாரீலாம் நீங்கள் வாங்கி கட்டுனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட வர்றது எல்லாமே நியூ அரைவல் தான். இப்போ புதுசாக தான் இந்த சாரீ வந்திருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டே ஆர்டர் போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இந்த சாரீ இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன சாரீ போடுறேன் அப்படின்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்க பெயிண்டிங் வந்து வார்லி பெயிண்டிங் சொல்லுவாங்க. அந்த டைப்பில் தான் இதில் வந்து பிரிண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிரிண்ட் பார்க்குறதுக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். இது எவர் கிரீன் டிசைன். இந்த டிசைன் வந்து எவர் கிரீன். எந்த ட்ரெஸ்ஸில் எது எப்படி போட்டாலுமே இந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு சாரீக்கும் மேட்சான கரெக்டான ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரன்னிங் ப்ளவுஸு இருக்குது. ஆனால் அதை விட நீங்கள் எந்த ப்ளவுஸும் யூஸ் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மலாக ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணி மடித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் இந்த சாரீ புதுசாகவே இருக்கும். மிஷினில் வாஷ் பண்ணலாம். மிஷினில் வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக துணி வந்து டேமேஜ் ஆகும். நீங்கள் எப்போவாச்சும் தான் கட்டுவீங்க. அதே மாதிரி அந்த டயத்தில் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க. இது காதி சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பியூர் காட்டன் தான். இதில் எந்த மிக்சிங்கும் இருக்காது. உங்களுக்கு பல்லு பார்த்திங்கன்னா தெரியும். பல்லுவில் வந்து ஃபுல்லாக ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதில் குஞ்சமும் இருக்குது. இந்த சாரீ கூட நாம் கொடுத்துருக்க ப்ளவுஸையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இந்த சாரீ பார்க்குறவங்க எல்லாருமே கேட்பாங்க, இதை நீங்கள் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி யாராச்சும் கேட்டாங்கன்னா நீங்கள் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கு. உங்கள் எல்லாருக்குமே இந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நான் நினைக்கிறேன். அந்த பர்பிள் எல்லோ கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ளூ ஒயிட் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இதில் வைப்ரண்ட் கலர் கிடைக்கும், லைட் கலரும் கிடைக்கும். அதே மாதிரி டார்க் கலர் சாரியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு டிலே பண்ணாமல் ஆர்டர் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து புதுசாக வந்திருக்குங்கிறதுனால உங்களுக்கு டிமாண்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். சீக்கிரம் சீக்கிரம் ஆர்டர் போட்டுருவாங்க. அதனால் சீக்கிரமாட்டே நம்மக்கிட்ட காலியாயிரும். அதனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் போட்டுருங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு 3லேருந்து 4 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து சாரீ வந்து சேர்ந்துடும். நீங்கள் பார்சல் வரும்போது அதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் வேறு எந்த காரணத்துக்காகவும் நம்மக்கிட்ட ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது டேமேஜ் இருந்தது அந்த மாதிரி இருந்தால் மட்டுமே தான் ரீப்ளேஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவை இப்படியே தொடர்ந்து கொடுத்துட்ருங்க. நம்மக்கிட்டேயே ஆர்டரும் போடுங்க. நன்றி, வணக்கம்.